உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டைரிங்கிற இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன தமிழ் படங்கள் வெளியாகுது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
அபிசன் ஜீவிந்த் டைரக்ஷனில் ஷான் ரோல்டன் மியூசிக்கில் படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. sasikumar, simran hero என்ன பண்ணியிருக்காங்க. யோகி பாபு, எம்எஸ் பாஸ்கர் ஆகியோரும் நல்லா கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இது கலகலப்பான குடும்ப படம் அப்படின்னு சொல்லலாம். 2020ஆம் ஆண்டு தெலுங்கில் வெளியாக பெரிய வெற்றி பெற்ற படம் ஹிட். 2022இல் ஹிட் the second case வந்துச்சு. இப்போ 2025இல் ஹிட் தேர்டு கேஸ் வர இருக்குது. இரண்டு பாகங்களை இயக்கிய சைலேஷ் கொலுமா தான் இந்த படத்தையும் இயக்கியிருக்கார். மைக்கி ஜே மேயர் மியூசிக் பண்ணியிருக்கார். முதல் ரெண்டு படங்களையும் ஹீரோவாக நடிக்காத nani இந்த தேர்டு பார்ட்டில் ஹீரோவாக நடிச்சிருக்கார். KGF 2 புகழ் ஹீரோயின் ஸ்ரீநிதி செட்டி ஹீரோயினாக பண்ணியிருக்கார். இதுபோல் surya ஸ்ரீனிவாஸ், ra rames ஆகியோர் நடிச்சிருக்காங்க. முதல் இரண்டு பாகங்களைப் போலவே பரபரப்பும் விறுவிறுப்புமான கிரைம் த்ரில்லராக இந்த படம் அமைந்திருக்கிறது. ரசிகர்களுக்கு தீனி போடும் படமாக இருக்கும். இது ஒரு பான் இண்டியா படமாக வெளியாகிறது. அடுத்து எல்லோரும் எதிர்பார்த்திருக்கும் படம் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சந்தோஷ் நாராயண் மியூசிக்கில் surya நடித்து தயாரித்திருக்கும் படம் ரெட்ரோ. இதில் suryaவோடு pooja Hegde ஹீரோயினாக பண்ணியிருக்கார். ஜெயராம், joju George, Karunakaran, Nassar, Prakash Raj, rubber பந்து புகழ் சுவாசிகா, சிங்கம்புலி, ஜார்ஜ் குரியன் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இதுவும் ஒரு பான் இண்டியா படமாக வெளியாகுது. இது ஒரு கேங்ஸ்டர் படம் போல் ட்ரெய்லரும் போஸ்டர்களும் தோற்றத்தை உருவாக்கினாலும் கேங்ஸ்டர் படத்தோடு அற்புதமான சென்டிமெண்ட்டும் இணைந்திருக்கிறது அப்படின்னு இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் சொல்லியிருக்கார். ஒரு பெரிய வெற்றியை எதிர்பார்த்து காத்திருக்கும் suryaவுக்கும் அவர் ரசிகர்களுக்கும் இந்த படம் கண்டிப்பாக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். அது நடப்பதற்கான சாத்தியக்கூறு இருப்பதாகவே படத்தை பார்த்தவர் தெரிவிக்கிறார்கள். இந்த மூன்று படங்களுமே 01/05/25 மே 1 தொழிலாளர் தினத்தன்று வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.